உங்கள் துணையின் கண்களை பார்த்தபோது அவர்களை இதற்கு முன்பு நீங்கள் அறிந்திருந்தது போல் ஒரு கண்ணுக்குத் தெரியாத அறியாத உறவு உங்கள் இதயத்தை அவர்களின் ஆத்மாவுடன் இணைப்பது போல் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? இது வெறும் தற்செயல் நிகழ்வா அல்லது கடந்த கால வாழ்க்கையின் ஆழமான கதை இன்றும் உங்கள் உறவை நெய்து கொண்டிருக்கிறதா? ஆன்மாவின் முடிவற்ற பயணத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று கூறுகிறார். இந்த வீடியோவில கணவன் மனைவி உறவு கடந்த பிறவிகளுடன் தொடர்புடையதா என்ற ஆழமான கேள்விக்கு யோகானந்தரின் போதனைகளின் அடிப்படையில் பதில்களை தேடுவோம். ஆம் எனில், இது நமது உறவுகளை அதிக அன்பு, புரிதல் மற்றும் நோக்கத்துடன் வாழ எப்படி ஊக்குவிக்கும்? பரமஹம்ச யோகானந்தரின் போதனைகள். ஆன்மாவின் பயணம். பரமஹம்ச யோகானந்தர் கூறுகிறார், நமது உண்மையான தொடர்பு உடலுடன் அல்ல, ஆன்மாவுடன். மேலும் ஆன்மாவின் தொடர்பு காலத்திற்கு அப்பாற்பட்டது. ஒரு ஆன்மா மீண்டும் மீண்டும் பிறக்கும்போது அது தனியாக வருவதில்லை. அது நினைவுகளையும் உணர்வுகளையும் மிக முக்கியமாக முடிக்கப்படாத உறவுகளையும் தன்னுடன் கொண்டு வருகிறது. யோகானந்தர் பலமுறை சில கணவன் மனைவிகள் வெறும் வாழ்க்கை துணைகள் அல்ல, அவர்கள் ஆன்மத் துணைகள், சோல்மேட்ஸ் என்று கூறினார். அவர்கள் மறுபிறவிகளில் ஒருவரையொருவர் தேடுகிறார்கள். சில சமயங்களில் அன்பின் வடிவில், சில சமயங்களில் சேவையின் வடிவில், சில சமயங்களில் துக்கத்தின் துணையாக, சில சமயங்களில் ஆன்மீக பயணத்தின் துணையாக. உங்கள் வாழ்க்கையில் யாராவது வந்து அவர்களை பார்த்ததும் ஒரு விசித்திரமான அமைதியை உணர்ந்திருக்கிறீர்களா? ஒருவேளை உங்கள் கணவன் அல்லது மனைவி அல்லது அந்த நபரை சந்தித்தபோது, இவரை எனக்கு தெரியும், ஆனால் எப்போது, எங்கு, எப்படி என்று நினைவில் இல்லை என்று தோன்றியதா? யோகானந்தர் இதை ஆன்மீக நினைவகம், ஸ்பிரிச்சுவல் மெமரி என்று அழைக்கிறார். நமது ஆன்மா எல்லாவற்றையும் நினைவில் கொள்கிறது, ஆனால் மனம் அதை மறந்து விடுகிறது. ஆனால் அந்த ஆன்மா மீண்டும் வரும்போது ஒரு அதிர்வு ஏற்படுகிறது, ஒரு மௌன அழைப்பு. ஓ, நீ இங்கிருந்தாயா? நான் உன்னை தேடிக் கொண்டிருந்தேன். திருமணம் ஒரு ஆன்மீக ஒப்பந்தம். இப்போதெல்லாம் திருமணம் ஒரு சமூக அமைப்பாக கருதப்படுகிறது. சில சட்ட ஆவணங்கள், சில சடங்குகள், பின்னர் ஒன்றாக வாழ்வது. ஆனால் யோகானந்தர் திருமணத்தை ஒரு ஆன்மீக ஒப்பந்தம் என்று அழைத்தார். அங்கு இரண்டு ஆன்மாக்கள் கற்றுக்கொள்ளவும் மாறவும் இறுதியில் கடவுளை அடையவும் ஒன்றாக வருகின்றன. ஒவ்வொரு உறவும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க வருகிறது. ஆனால் கணவன் மனைவி உறவு ஆன்மாவை ஆழமாகத் தொடுகிறது. சில சமயங்களில் இந்த உறவு அன்பின் உச்சியை காட்டுகிறது, சில சமயங்களில் அகங்காரத்தை உடைக்கிறது, சில சமயங்களில் சகிப்புத்தன்மையை கற்றுக் கொடுக்கிறது, சில சமயங்களில் சுய சரணாகதியை கற்றுக் கொடுக்கிறது. யோகானந்தர் கூறினார், திருமணம் சில சமயங்களில் ஒரு புதிய தொடக்கமல்ல, மாறாக கடந்த பிறவியின் ஒரு முடிக்கப்படாத அத்தியாயமாகும். அது இந்த பிறவியில் நிறைவு செய்யப்பட வேண்டும். கடந்த பிறவியில் நீங்கள் ஒருவரை காதலித்திருக்கலாம், ஆனால் திருமணம் நடந்திருக்காது. யாருடனும் உங்கள் ஆன்மக் கடன் நிலுவையில் இருக்கலாம். இந்த வாழ்க்கை அந்த முடிக்கப்படாத கடனை தீர்க்க ஒரு வாய்ப்பு.
அதனால்தான் பல திருமணங்களில் போராட்டங்கள் உள்ளன. ஏனென்றால் ஆன்மாக்கள் சில பழைய கணக்குகளுடன் வந்திருக்கலாம். ஆனால் போராட்டங்களே ஆன்மாவை செம்மைப்படுத்துகின்றன. மீனாளின் கதை, நிபந்தனையற்ற அன்பு. யோகானந்தருக்கு மீனல் என்ற சீடர் இருந்தார். அவரது கதை ஆசிரமத்தில் பிரபலமானது. மீனலுக்கு திருமணமான போது அவரது திருமணம் ஆரம்பத்திலிருந்தே போராட்டங்கள் நிறைந்ததாக இருந்தது. கணவர் கோபக்காரர், குணம் கடுமையானது. ஆனால் மீனல் ஒருபோதும் புகார் செய்யவில்லை. ஒரு நாள் அவர் யோகானந்தரிடம் கேட்டார், குருதேவா, இது என் தலைவிதியா? யோகானந்தர் சிரித்துவிட்டு, இது உன் தலைவிதி அல்ல, உன் விரதம். நீ இந்த ஆன்மாவுக்கு கடந்த பிறவியில் அமைதியை கொடுப்பேன் என்று வாக்குறுதி அளித்தாய். அவன் மறந்துவிட்டான், ஆனால் உன் ஆன்மா நினைவில் கொள்கிறது. மீனல் அழுதாள். ஆனால் அதன் பிறகு அவள் தன் கணவரை முழு நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டாள். இதுவே நிபந்தனையற்ற, எதிர்பார்ப்புகள் இல்லாத ஆன்மாவின் அன்பு. ஒவ்வொரு கணவன் மனைவியும் ஆன்மீக பிணைப்பால் இணைக்கப்படுவதில்லை. சில சமயங்களில் இது வெறும் மனம் அல்லது ஈர்ப்பின் உறவாக இருக்கலாம். ஆனால் ஆன்மா இணையும் போது அதில் அமைதி இருக்கும். எந்த ஆர்ப்பாட்டமும் இருக்காது, சத்தமும் இருக்காது, வெறும் அமைதி. உங்கள் உறவு உங்களை உள்ளிருந்து பலப்படுத்துகிறது, உங்களை கடவுளுக்கு நெருக்கமாக்குகிறது என்றால் இது ஒரு ஆன்மாவின் உறவு, உடலின் உறவு அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்போது ஒரு கேள்வியை உங்களிடம் கேளுங்கள். எனது உறவு ஆன்மாவுடன் இணைக்கப்பட்டுள்ளதா? இந்த உறவு என்னை உள்ளிருந்து பெரியதாக்கியுள்ளதா? அல்லது இது சமூக மற்றும் உடல் மட்டத்தில் மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதா? உங்கள் துணை உங்களுக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கிறார், கருணையை கற்றுக் கொடுக்கிறார், அல்லது அன்பில் கடவுளின் ஒரு பார்வையை தருகிறார் என்றால் இது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது கடந்த பிறவிகளிலிருந்து தொடரும் ஆன்மாவின் பயணம். யோகானந்தர் கூறுகிறார், ஒரு உறவு ஆன்மீகமானதா இல்லையா என்பதை நீங்கள் அறிய விரும்பினால் அமைதியாக உட்காருங்கள், தியானத்தின் ஆழத்தில் இறங்குங்கள், பின்னர் அந்த நபரின் இருப்பை உள்ளே உணருங்கள். உங்களுக்கு அமைதி கிடைத்தால் அந்த ஆன்மா உங்களுடன் இருக்க வந்துள்ளது. அமைதியின்மை இருந்தால் ஒருவேளை இந்த உறவு கற்றுக்கொள்ள வந்திருக்கலாம், கூட இருக்க வந்திருக்காது. தியானமே ஆன்மா தனது பழைய உறவுகளை அடையாளம் காணும் கதவு. ஒவ்வொரு கணவனோ அல்லது மனைவியோ உங்கள் ஆன்மாவுடன் பயணிக்கும் ஒரு சக பயணியாகவோ அல்லது ஆன்மாவின் ஆசிரியராகவோ இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் உள்ளே புதிதாக உருவாக வேண்டும் என்பதற்காக, உங்களை உடைப்பதற்காக அவர் வந்திருக்கலாம், அல்லது கடந்த பிறவியில் நீங்கள் இழந்த அன்பை பெறுவதற்காக வந்திருக்கலாம். யோகானந்தர் கூறினார், நீங்கள் துக்கமாக கருதுவது ஆன்மாவின் பாடம். எனவே உங்கள் உறவு சவாலாக இருந்தால் நிற்காதீர்கள், ஓடாதீர்கள், மாறாக அந்த ஆன்மாவின் செய்தியை கேளுங்கள். உங்கள் துணையின் கண்களில் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா?
அங்கே பழைய வலி, நிறைவேறாத வாக்குறுதி, முடிக்கப்படாத அழைப்பு போன்றவற்றை உணர்ந்திருக்கிறீர்களா? அந்த ஆன்மா உங்களிடம் ஏதாவது சொல்ல விரும்புகிறது, ஆனால் வார்த்தைகள் இல்லை. அமைதியிலும் ஆன்மாவும் அமைதியை புரிந்து கொள்கின்றன. எனவே உங்கள் உறவை வெறும் தொடர்பு என்று கருதாதீர்கள், அதை ஆன்மீக பயிற்சி என்று கருதுங்கள். கோவிலில் தியானம் செய்வது போல இந்த உறவை கடவுளின் இருப்பாக ஆக்குங்கள். யோகானந்தர் கூறுகிறார், ஆன்மாக்கள் சந்திக்கும் போது அவை பேசுவதில்லை, அவை வெறுமனே அடையாளம் கண்டுகொள்கின்றன. ஒரு நபரை சந்திக்கும் போது வார்த்தைகள் தேவையில்லை, ஒரு பார்வை, ஒரு மௌனம் மற்றும் உள்ளுக்குள் ஏதோ உருகிவிடும் என்று நீங்கள் உணர்ந்திருக்கலாம். சில சமயங்களில் ஒருவருடன் 10 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் ஆன்மா இணைவதில்லை. சில சமயங்களில் அறிமுகமில்லாத ஒருவர் கூட உங்கள் உள்பகுதியாக மாறிவிடுகிறார். ஏன்? ஏனென்றால் ஆன்மா மூளையால் அடையாளம் காணப்படுவதில்லை, அது ஆற்றலால் அடையாளம் காணப்படுகிறது. அந்த ஆற்றல் ஏற்கனவே இணைந்திருந்தால் சந்தித்தவுடன் அந்த உறவு மீண்டும் விழித்தெழும். பல சமயங்களில் ஆன்மா அடுத்த பிறவியில் மீண்டும் வருவேன் என்று உறுதியளிக்கிறது. அது வருகிறது. ஆனால் அனைத்தும் முன்பு இருந்ததைப் போல் இருப்பதில்லை. உடல்கள் மாறுகின்றன, காலம் மாறுகிறது, சூழ்நிலைகள் மாறுகின்றன. ஆனால் ஆன்மாவின் வாக்குறுதி அப்படியே இருக்கும். அதனால்தான் சில கணவன் மனைவி உறவுகள் மிகவும் உணர்ச்சி பூர்வமானவை. அவற்றில் தர்க்கமில்லை, வெறும் சரணாகதி மட்டுமே. சில சமயங்களில் அது அன்பாக மாறுகிறது, சில சமயங்களில் தியாகமாக, சில சமயங்களில் மனது ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு வாக்குறுதியாகவே இருந்து விடுகிறது. ஆன்மாவின் தனிப்பட்ட கர்ம பாதை. இன்னொரு ஆழமான கேள்வி உள்ளது. ஆன்மா இணைந்திருந்தால் ஏன் வாழ்வில் ஒன்றாக வர முடியவில்லை? யோகானந்தர் கூறுகிறார், ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் அதன் சொந்த கர்ம பாதை உள்ளது. வெறும் இணைப்பு மட்டும் போதாது. சில சமயங்களில் ஆன்மாவின் பயணங்கள் வேறுபடுகின்றன. நீங்கள் ஒருவரை மிகவும் நேசிக்கலாம், ஆனால் வாழ்க்கை பாதைகள் வேறுபடுகின்றன. இதன் பொருள் அந்த அன்பு பொய்யானது என்பதல்ல. அந்த அன்பு ஒரு ஆன்மீக இருப்பாக இருந்தது.
அது உங்களுக்கு எதையாவது கொடுத்தது, எதையாவது கற்றுக் கொடுத்தது, பின்னர் சென்றுவிட்டது. சில ஆன்மாக்கள் வெறும் விழிப்படைய மட்டுமே வருகின்றன, உடன் இருக்க அல்ல. பல சமயங்களில் கணவன் மனைவி உறவு சமூக ரீதியாக சரியாக இருக்கும், ஆனால் ஆன்மா உள்ளுக்குள் எதிர்க்கும். சில சமயங்களில் சமூகத்தின் பார்வையில் தவறான உறவுகளே ஆன்மாவிற்கு மிகவும் சரியானதாக இருக்கும். அப்படியானால் ஒரு உறவு சரியானது என்று யார் தீர்மானிப்பார்கள்? மனம், சூழ்நிலை அல்லது ஆன்மா?
யோகானந்தர் கூறுகிறார், ஒரு உறவு உங்களை உள்ளிருந்து அமைதிப்படுத்தினால் ஆன்மா அதை ஏற்றுக்கொண்டது என்று தெரிந்து கொள்ளுங்கள். சில உறவுகள் உங்கள் முழு திசையையும் மாற்றுகின்றன. நீங்கள் முன்பு சிந்தித்தது, வாழ்ந்தது, கனவு கண்டது அனைத்தும் மாறிவிடும். நீங்கள் அமைதியாகவோ அல்லது மிகவும் உணர்ச்சி வசப்படவோ ஆகிவிடுவீர்கள். அல்லது சில சமயங்களில் உள்ளிருந்து புதிதாக ஏதோ பிறக்கும் அளவுக்கு நீங்கள் உடைந்து போவீர்கள். இது ஆன்மாவின் வேலை. நீங்கள் கணவன் அல்லது மனைவி என்று அடையாளம் காணும் அந்த ஆன்மா உங்கள் ஆசிரியராக வந்துள்ளது. அது உங்களை உங்களது உண்மைத்தன்மையுடன் சந்திக்க வைத்துள்ளது. யோகானந்தர் ஒருமுறை ஒரு சாதகரிடம் கூறினார், ஒரு ஆன்மா உங்கள் ஆன்மாவுடன் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை நீங்கள் அறிய விரும்பினால் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு அது இல்லாமல் உங்களை அனுபவியுங்கள். நீங்கள் முழுமையற்றதாக உணர்ந்தால் அந்த ஆன்மா இன்னும் உங்கள் பயணத்தின் ஒரு பகுதி என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் முழுமையானவராக உணர்ந்தால் அந்த ஆன்மா அதன் பங்கை முடித்திருக்கலாம். ஆழ்ந்த இணைப்பு மற்றும் ஆன்மீக யாகம். சில சமயங்களில் இணைப்பு இருக்கும், ஆனால் பந்தம் இல்லை. சில சமயங்களில் ஆன்மாவுடன் இருக்கும், ஆனால் உடன் நடக்காது. இது ஒரு முரண்பாடு அல்ல, இதுவே பரம உண்மை. தியானத்தில் நீங்கள் ஆழமாகச் செல்லும்போது அங்கு வார்த்தைகள் இருக்காது, வெறும் அதிர்வுகள் மட்டுமே இருக்கும். நீங்கள் ஒரு அன்பானவரை நினைவுபடுத்துகிறீர்கள், கண்ணீர் பாய்கிறது. அந்த ஆன்மா அங்கு இருக்கும். யாரோ அமைதியாக உங்களுடன் அமர்ந்திருப்பார்கள். நீங்கள் அழும்போது ஒருவரின் ஆன்மா ஏன் அமைதியற்றதாகிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? உங்கள் மனதில் உள்ளதை சிலர் சொல்லாமலேயே ஏன் புரிந்து கொள்கிறார்கள்? உங்கள் வேதனையை சிலர் தங்கள் உள்ளுக்குள் ஏன் உணர்கிறார்கள்? ஏனென்றால் ஆன்மா கேட்டுக்கொண்டிருக்கிறது. அது மௌனத்தில் மட்டுமே புரிந்து கொள்ளப்படும் ஒரு ஊமை அன்பின் மொழி.
யோகானந்தர் திருமணத்தை ஒரு யோகம் என்று சொல்லாமல் யாகம் என்று கூறினார். ஏன்? ஏனென்றால் திருமணம் என்பது வெறுமனே ஒன்றாக வருவது மட்டுமல்ல, அது உங்களை நீங்களே ஹோமம் செய்யும் ஒரு செயல்முறை. உங்கள் ஈகோவை, உங்கள் எதிர்பார்ப்புகளை, உங்கள் புகார்களை மெதுவாக யாகத்தின் அக்னியில் அர்ப்பணிக்கிறீர்கள். அங்கிருந்துதான் ஆன்மாக்களின் சங்கமம் நிகழ்கிறது. வெறும் மாங்கல்யம் அல்லது சடங்குகளால் அல்ல. நீங்கள் ஒருவருக்கொருவர் ஆன்மாவில் கடவுளைக் காணத் தொடங்கும் போதே உண்மையான திருமணம் நடக்கிறது. ஆன்மீக உறவின் 3 அடையாளங்கள். உங்கள் உறவு ஆன்மீகமானதா அல்லது வெறும் சமூகமானதா என்பதை எப்படி சோதிப்பது? யோகானந்தர் 3 அடையாளங்களைச் சொன்னார். அமைதி, சாந்தி. அந்த நபருடன் இருக்கும்போது மனதில் அமைதி ஏற்படுமா? வளர்ச்சி, வீகாஸ். அந்த உறவு உங்களை ஒரு சிறந்த மனிதராக மாற்றியதா? கடவுளின் நினைவு, இஷ்வார் கி யாத். அந்த நபர் இருக்கும்போது உங்கள் ஆன்மா கடவுளை நினைவூட்டுகிறதா?
இந்த மூன்று விஷயங்களும் இருந்தால் இந்த உறவு பிறவிகளிலிருந்து பிணைக்கப்பட்டது என்றும், இந்த பிறவி அதை விழிப்படையச் செய்ய மட்டுமே வந்துள்ளது என்றும் புரிந்து கொள்ளுங்கள். ஆன்மாவின் இறுதி இலக்கு. ஆனால் இறுதியில் ஒவ்வொரு ஆன்மாவின் குறிக்கோள் என்ன? கணவன் அல்லது மனைவியாக இருப்பது, ஒன்றாக வாழ்வது அல்லது வெறும் கடமைகளை நிறைவேற்றுவது மட்டுமா? இல்லை. யோகானந்தர் கூறுகிறார், ஆன்மாவின் இறுதி இலக்கு ஒன்றே ஒன்றுதான், கடவுளுடன் ஒன்றிணைவது. அனைத்து உறவுகளும், அனைத்து அன்பும், அனைத்து பிரிவுகளும் அந்த பரம சங்கமத்திற்கான தயாரிப்புதான். உங்கள் உறவு உங்களை பரமாத்மாவுக்கு நெருக்கமாக கொண்டு சென்றால் அதுவே ஆன்மாவின் உண்மை என்று புரிந்து கொள்ளுங்கள். இல்லையெனில் அது மாயையின் ஒரு அழகான கனவு மட்டுமே. அது ஒரு நாள் உடைந்துவிடும். ஆன்மத்துணை. ஒருவரின் பயணத்தில் பல நிலைகள். ஒரு மிக ஆழமான கேள்வி உள்ளது. ஆன்மா ஒரே ஒரு நபருடன் மட்டுமே இணைகிறதா? அல்லது ஆன்மா வெவ்வேறு பிறவிகளில் வெவ்வேறு ஆன்மாக்களுடன் இணைவது சாத்தியமா? யோகானந்தர் கூறுகிறார், ஆன்மாவின் இணைப்பு வரையறுக்கப்படவில்லை. அது ஒரு முறைக்கு மேல் பல முறை நிகழலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அதற்கு ஒரு நோக்கம் இருக்கும். ஆன்ம துணை, சோல்மேட் என்பதன் பொருள் ஒரு ஆன்மா சில ஆழமான மட்டத்தில் கற்றுக்கொள்ள அல்லது பகிர்ந்து கொள்ள வந்திருப்பதுதான். ஆனால் இதன் பொருள் ஒரு ஆன்மத் துணை மட்டுமே இருப்பார் அல்லது ஒவ்வொரு பிறவியிலும் அதே ஆன்மாவுடன் வரும் என்பதல்ல. ஒவ்வொரு பிறவியும் ஆன்மாவை வெவ்வேறு திசையில் வளர்க்கிறது. சில சமயங்களில் ஒரு ஆன்மா உங்களுக்கு அன்பை கற்றுக் கொடுக்க வருகிறது. சில சமயங்களில் மற்றொரு ஆன்மா உங்களை விட்டுச் செல்ல கற்றுக் கொடுக்கிறது. இரண்டுமே ஆன்மத் துணையாக இருக்கலாம். ஒன்று இணைப்பவர், ஒன்று பிரிப்பவர். பலர் கேட்கிறார்கள், ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு ஆன்மத் துணையை சந்திக்க வேண்டியது அவசியமா? யோகானந்தர் கூறுகிறார், இல்லை, ஆன்மா தனக்குள்ளேயே முழுமையானது. ஆன்மத் துணை கிடைத்தால் நல்லது, இல்லையென்றால் ஆன்மா தனியாகவும் பரமாத்மாவை அடைய முடியும். ஆன்மத் துணை ஒரு வாய்ப்பு, ஆனால் அவசியம் அல்ல. நதி கடலை அடைய வேண்டும் என்பது போல சில சமயங்களில் அது வேறு ஒரு நதியுடன் சேர்கிறது, சில சமயங்களில் தனியாகவே பாய்கிறது. இதுவே ஆன்மாவின் பாதையும். உங்களுக்கு வாழ்க்கை துணை இருந்தால் அதை ஆன்ம வளர்ச்சியின் ஒரு கருவியாக ஆக்குங்கள். இல்லையென்றால் உங்களையே உங்கள் ஆன்மாவின் துணையாக ஆக்குங்கள். பெரும்பாலான நேரங்களில் நமது மிகப்பெரிய ஆன்ம துணை, சோல்மேட், நமது சொந்த ஆன்மாவேதான். பலர் தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரு ஆன்ம துணையை தேடுகிறார்கள். ஆனால் அந்த ஆன்மா எப்போதும் கிடைக்குமா? யோகானந்தர் இதை தெளிவுபடுத்துகிறார்.
உங்கள் ஆன்மா தயாராக இருக்கும்போதுதான் உங்களுக்காக பிணைக்கப்பட்ட ஆன்மா உங்களிடம் வரும். உங்கள் உள்ளே இன்னும் கோபம், எதிர்பார்ப்புகள் இருந்தால் ஆன்மத் துணை அல்ல, மாறாக உங்களுக்கு பாடம் கற்பிப்பவர்கள் மட்டுமே வருவார்கள். நீங்கள் உள்ளுக்குள் தூய்மையாகும் போதே பல ஆண்டுகளாக உங்கள் பயணத்தில் இருந்த அந்த ஆன்மா வெளிப்படும். ஆகையால் ஆன்மத் துணையை கண்டறிவது மற்றவர்களைத் தேடுவதால் அல்ல, உங்களை தேடுவதால் தான் நடக்கிறது. கடவுளுடனான இறுதித் திருமணம். யோகானந்தரின் மிக அழகான கூற்று என்னவென்றால், ஒவ்வொரு ஆன்மாவின் இறுதித் திருமணமும் கடவுளுடன்தான். கணவன் மனைவி உறவுகள், அன்பின் அனுபவங்கள், ஆன்மத் துணையை தேடுவது, இவை அனைத்தும் ஆன்மா கடவுளுடன் ஒன்றிணைந்து எதிர்பார்ப்புகள், தூரம், பிரிவு, போராட்டங்கள் இல்லாத முழுமையை அடையும் அந்த இறுதி சங்கமத்திற்கான தயாரிப்புகள்தான். அதனால்தான் யோகானந்தர் தனது வாழ்க்கையில் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவர் ஆன்மாவை நேரடியாக கடவுளுடன் பிணைத்தார். ஆனால் அவர் மற்றவர்களின் திருமண உறவுகளை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடவில்லை. மாறாக அவற்றை ஆன்ம வளர்ச்சியின் மிகவும் சக்தி வாய்ந்த கருவியாக கருதினார். கணவன் மனைவி காலையில் ஒன்றாக தியானம் செய்வதையும் ஒருவருக்கொருவர் ஆன்மாவை அமைதியில் பார்ப்பதையும் கற்பனை செய்து பாருங்கள். எந்த வாதமும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, வெறும் மௌனம். இது ஒரு கற்பனையா? இல்லை, இது யோகம். இதுவே யோகானந்தர் போதித்த திருமணம். அங்கு இரண்டு ஆன்மாக்கள் இணைந்து ஒரு கோவிலாக மாறுகின்றன. அங்கு அன்பு வழிபாடாகிறது, மௌனம் மந்திரமாகிறது. உறவு போராட்டங்கள் ஆன்மாவின் சுத்திகரிப்பு. இன்று உங்கள் திருமண வாழ்க்கை போராட்டங்களால் நிறைந்திருந்தால் இது ஆன்மாவின் சோதனை அல்ல, மாறாக ஆன்மாவின் சுத்திகரிப்பு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு சண்டையும், ஒவ்வொரு மௌனமும், ஒவ்வொரு பிளவும் உங்கள் உள்ளே ஏதோ ஒன்றை திறக்கின்றன. மேலும் இந்த போராட்டங்கள் கடந்த பிறவியின் விடையாகவோ அல்லது அடுத்த பிறவியின் விதையாகவோ இருக்கலாம். மீனல் மற்றும் அவரது கணவரின் கதை போல அங்கு அன்பு இல்லை, ஆனாலும் ஆன்மாவின் கருணை இருந்தது. ஏனெனில் ஆன்மாவின் அன்பு ஒருபோதும் நிபந்தனைக்குட்பட்டது அல்ல. சில சமயங்களில் உங்கள் வேலை ஒரு ஆன்மாவுக்கு அன்பு கொடுத்து அதை விடுவிப்பது மட்டுமே, பிணைப்பது அல்ல, பிடிப்பது அல்ல, வெறும் அன்பு செய்வது மற்றும் போக விடுவது. யோகானந்தர் கூறினார், மிகப்பெரிய அன்பு என்பது ஒரு ஆன்மாவை சுதந்திரமாக்குவதுதான். அந்த ஆன்மா உங்களை விட்டு பிரிந்தாலும், உங்கள் துணை உங்களை விட்டுச் சென்றாலோ அல்லது உறவு முறிந்தாலோ கூட அந்த அன்பு வீண் போகவில்லை. அது ஆன்மாவை தொட்டது. அந்த தொடுதலின் நினைவு பல பிறவிகள் வரை தொடர்கிறது. ஆன்மீக வழிகாட்டுதல். பலருக்கு மனதில் ஒரு கேள்வி இருக்கும். அடுத்த பிறவியில் நான் அதே ஆன்மாவை மீண்டும் சந்திப்பேனா?
யோகானந்தர் புன்னகையுடன் கூறுகிறார், அந்த ஆன்மாவும் உங்களை தேடினால் நிச்சயமாக சந்திப்பீர்கள். அந்த ஆன்மா விடுபட்டுவிட்டால் உங்கள் ஆன்மாவிற்கு ஒரு புதிய திசை கிடைக்கும். அனைத்து உறவுகளும் சந்திப்பதற்காக அல்ல, சில விட்டுச் செல்வதற்காகத்தான். ஆனால் ஒவ்வொரு ஆன்மாவும் அதன் ஆன்மத் துணையை அடையாளம் கண்டுகொள்கிறது. சில சமயங்களில் கனவில், சில சமயங்களில் கண்களில், சில சமயங்களில் தியானத்தில். இறுதியாக உங்களையே கேட்டுக்கொள்ளுங்கள், எனது உறவை ஒரு ஆன்மீக சாதகமாக மாற்ற முடியுமா? இந்த உறவின் மூலம் கடவுளை காண முடியுமா? என் வாழ்க்கை துணையின் ஆன்மாவை ஒரு ஆசிரியர், ஒரு கண்ணாடி, ஒரு வழிகாட்டியாக கருத முடியுமா? ஆம் எனில் திருமணம் வெறும் பந்தம் அல்ல, அது மோட்சமாகிவிடும். இல்லாவிட்டாலும் இந்த வாழ்க்கை உங்களுக்கு எதையாவது கற்றுக் கொடுத்து ஆன்மாவை அடுத்த கட்டத்திற்கு தயார்படுத்தும். கடந்த பிறவி உறவுகள், ஆன்மத் துணைகள், கணவன் மனைவியின் ஆன்ம இணைப்பு, இவையனைத்தும் அழகானவை. ஆனால் இவற்றுக்கும் மேலாக ஆன்மாவின் கடவுளுடனான திருமணம் உள்ளது. ஒவ்வொரு உறவும், ஒவ்வொரு அன்பும், ஒவ்வொரு பிரிவும் ஒரே திசையில் செல்கின்றன, ஆன்மா முழுமை பெறும் இடத்திற்கு. இப்போது உங்கள் வாழ்க்கை துணையை பார்க்கும்போது ஒரு கேள்வியை கேளுங்கள், நான் இவரின் ஆன்மாவை காண முடியுமா? மேலும் நீங்கள் அதை அமைதியில் உணரும்போது உங்கள் ஆன்மா அந்த ஆன்மாவுடன் முன்பும் இணைந்திருந்தது. ஒருவேளை அடுத்த பிறவியில் மீண்டும் இணையும், அல்லது ஒருவேளை நீங்கள் இப்போது கடவுளுடன் இணையத் தயாராக இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உறவுகளை மேலும் ஆழப்படுத்த இது போன்ற ஆன்மீக மற்றும் ஊக்கமளிக்கும் உள்ளடக்கத்தை நீங்கள் விரும்பினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பெல் ஐகானை அழுத்தவும். இதன் மூலம் எங்கள் ஒவ்வொரு புதிய வீடியோவின் அறிவிப்பையும் பெறுவீர்கள். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் கமெண்ட் பிரிவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த ஆன்மீக பயணத்தின் ஒரு பகுதியாக இருக்கட்டும். அன்பையும் சுய விழிப்புணர்வையும் நோக்கிய இந்த பயணத்தை ஒன்றாக முன்னெடுத்துச் செல்வோம். நன்றி.